Hello, welcome to our channel. இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கை வச்சுட்டு ரெண்டு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மழைக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு முறையில் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இதுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செய்கிறோம். எங்கள் ஹஸ்பண்ட், அவங்க சிஸ்டர், நான். நான் வந்துட்டு மரவள்ளி கிழங்கெல்லாம் வந்துட்டு தோலெல்லாம் நீக்கிக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா, இது வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு தோல் உறிஞ்சு வந்துடும். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த காய் துருவுறது இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மரவள்ளி கிழங்கையும் வந்துட்டு நம்ம தோல் சீவி எடுக்க போகிறோம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக தான் வந்துட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு மரவள்ளி கிழங்கெல்லாம் வந்துட்டு கிரேட்டரில் வந்து சீவுறது. ஃபுல்லாக சீவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. எலும்புக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வை நல்லா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களாம் நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். ஃபோலேட் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குது. மரவள்ளி கிழங்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து துருவி எடுத்தாச்சு. இது போல் எல்லா மரவள்ளி கிழங்கையும் துருவிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து தண்ணி வச்சிடலாம். தேங்காய் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு, தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்வீட்டுக்குமே வந்துட்டு ஒரே மெத்தட் தான், ரெசிபி தான். ஆனால் செய்கிறது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று ஸ்டீம் பண்ண போகிறோம். கூட வந்துட்டு நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்துட்டு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு கையிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கையில் மிக்ஸ் பண்ண ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கையில் மிக்ஸ் பண்ணால் ஈவனாக பரவும். அதுக்காக தான் வந்துட்டு நல்லா கை வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் நார்மல் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் நார்மல் பாலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம வந்துட்டு ஸ்டீம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு அப்படியே ரொம்ப ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா ஒரு கேக் போல் வரணும்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மரவள்ளி கிழங்குலாம் டெய்லி சாப்பிட்டா வந்து உடம்பு வெயிட் போடும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மரவள்ளி கிழங்குல அந்த பிரச்சனை கிடையாது. நம்ம குடலில் இருக்கிற நச்சுக்களை வந்து வெளியேற்ற ப்ராப்பர்ட்டி வந்து மரவள்ளி கிழங்கு அதிகமாக இருக்குது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்க. இப்போ ஒரு இட்லி தட்டில் இட்லி தட்டு எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை வந்துட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த மிக்ஸ் பண்ண மிக்சரை வந்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சர்க்கரை நல்லா ஈவனாக பரவும். அப்புறமா வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக கொதிச்சா போதும், நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். அண்ட் கடைசியாக தான் வந்துட்டு நான் இன்னொரு ஸ்வீட் செய்ய போகிறேன். மோஸ்ட்லி இப்போ வந்துட்டு இட்லி பாத்திரத்துலேயே வந்துட்டு நம்ம கேக் போல் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்வீட்டோட அந்த ஸ்வீட் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது எவ்வளோ நேரம் வேகணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நம்மளுக்கு வந்துட்டு வெந்தால் போதும், நல்லா குக் ஆகிடும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. உடனே எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது, சுட சுட இருக்க பிக்க முடியாது, நம்மளுக்கு வந்து கட்டாய் கட்டாய் வரும். அதனால் வந்து ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா கேக் போல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தி. இந்த மழைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மூடி போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வந்துட்டு வேகட்டும், ஆவி வரட்டும். அண்ட் மிச்சம் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் தோசைக்கல்லில் போட்டு நம்ம தட்டி எடுக்க வேண்டியதான். அப்படியே கையில் வச்சு சும்மா ரேண்டமாக தட்டிட்டு நெய் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ நார்மல் ஆயில் தான் சேர்க்குறேன். பட்டர் நெய் அது ரெண்டுமே வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா தேங்காய் பிஸ்கெட்லாம் இருக்கும்ல, அது போல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அந்த ஸ்டீம் பண்ணதோடவே இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம்ல, அதனால் லைட்டாக கொஞ்சம் வந்துட்டு கேரமலைஸ்ட் ஆகும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் திருப்புறத்துக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணி நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களால் திருப்ப முடியலன்னா ரெண்டு கரண்டி கூட யூஸ் பண்ணி நம்ம வந்து திருப்பிக்கலாம்.
திருப்பி போட்டாச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெண்டு ஸ்வீட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டுமே ஹெல்த்துக்கு நல்லது. மரவள்ளிக்கிழங்கு மழைக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனை தெரியப்படுத்துங்க. இது போல் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வேக வச்சுருந்தோம்ல, அது வந்துட்டு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஆவி பறக்க பறக்க.